இவர் மச்சான், பொங்கலுக்கு கிரிக்கெட் போட்டி வைக்கிறாங்களா? இந்த வருஷம் முத பரிசு எப்படி தெரியுமா? ஐம்பதாயிரம் ரூபாய். அப்படியே கப்பா ஐம்பதாயிரமா? இதுக்கு வாய பழந்தா எப்படி? இன்னும் ஜெயிக்கிறவங்களுக்கு தங்க காசுலாம் வேற இருக்கான். நாம எப்படியாவது அடிச்சு பிடிச்சாச்சும் அந்த மொத பரிசு ஐம்பதாயிரத்தை கண்டிப்பா அடிச்சிடணும் பாத்துக்கோம்ல, விட்டுறக்கூடாது. இந்த வருஷம் நாம தான் போட்டியில மொத ஆளா ஜெயிக்கணும். சரியா சொன்னடா மச்சான், வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற மேட்ச் நாம விட்டுறக்கூடாது. எப்ப பார்த்தாலும் அந்த அசுலாலாம் ஜெயிச்சுட்டு கிடக்காக நமக்கு ஒரே அவமானமா கிடக்கு பாத்துக்க. உள்ளூர்ல போட்டியை வச்சுக்கிட்டு ஒண்ணுத்துக்கு உதவ மாட்டேங்கிறோம். என்னன்னாலும் சரி, இந்த வருஷம் நாம தான் கப் அடிக்கணும், காசையும் அடிக்கணும். நம்ம டீம் பசங்கிட்டலாம் முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லி வையே. அதுக்கப்புறம் மாட்டிக்கு பொண்டாட்டி கூப்பிட்டா ஊருக்கு போயிட்டேன், அம்மா கூப்பிட்டா கோயிலுக்கு போயிட்டேன்னு ஆள் ஆளுக்கு அங்கங்க கிளம்பி போயிட்டு போறானுங்க. இந்த வருஷம் நாம தான் ரெண்டுத்தையும் கப்பு அடிக்கிறோம், காசையும் அடிக்கணும். என்ன சொல்லுதா? அதெல்லாம் அடிச்சிடலாம் அடிச்சிடலாம். பந்து அடிக்கிற மாதிரி அந்த காசையும் கப்பையும் நாம அடிச்சிடலாம், கவலையே பட வேண்டாம். அருடே வா மாப்பிள்ள வா. என்னடா இன்னும் ஆள் காணுமேன்னு பார்த்தா கரெக்டா வந்துட்டியே, வா. ஏண்டா ஆனா உன்ன இந்த டீ கடையில ஒண்ணு சேர்ந்துக்கிறீங்க, அப்படி உட்காந்து பேசுற அளவுக்கு என்னடா இருக்கு? ஏ என்னையா மாப்பிள்ள இப்படி கேட்டுவிட்ட? நம்மள மாதிரி ஆளுங்களா ஒன்னா உட்காந்துக்கிட்டு சிரிச்சு பேசுற ஒரே இடமா அது டீ கடை தான் பாத்தீங்க. இங்கதான் உட்காந்துக்கிட்டு சுதந்திரமாவும் சந்தோஷமாவும் சிரிச்சு பேச முடியும்ல. அதானே, போண்டா பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு பொழுதுக்கு நடந்த விஷயத்த பேசலன்னா நமக்கெல்லாம் தூக்கம் வராத வைப்பா. அது சரி. அது மட்டுமா மாப்பிள்ள, இந்த வருஷம் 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 நடக்கிற மாதிரி நம்ம ஊர்ல கிரிக்கெட் மேட்ச் பொங்கலுக்கு வச்சிருக்காவுலா. ஆண்டிப்பட்டி அரசம்பட்டின்னு அக்கம் பக்கத்து ஊருக்காரங்க அத்தனை பேர் கலந்துக்கிறாவோ. அதுல நாம எப்படியாச்சும் கலந்துக்கிட்டு மொதல் பரிசு அடிக்கணும்னு முக்கியமான மீட்டிங் பத்தி பேசிட்டு கிடக்கும் பாத்துக்க. மொதல் பரிசுல ஐம்பதாயிரம் ரூபாய், அதை விட்டுக்கூடாதுல்ல. அதை எப்படி எல்லாம் அந்த காசு அடிக்கலாம்னு பேசிட்டு கிடக்கும்ல. அதுக்குன்னு கொட்டுற பனி இல்லையா இப்படி இந்த குளிர்லையா உட்காந்து பேசிட்டு கிடைக்க? சரியா போச்சு போ. குளிருக்கு எதமா ஒரு டீ குடிச்சா சரியா போயிட்டு போகுது. அதெல்லாம் விடு மாப்பிள்ள. இந்தா நீ வாய கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறதுக்கு. ஒரு காலத்துல பேட்டும் கையுமா அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு கிடந்தேன். சனி ஞாயிறு லீவ் விட்டாலே போதும், பயலுக்கெல்லாம் கூட்டிக்கிட்டு கிரவுண்ட் பக்கம் ஓடி போய் கிரிக்கெட் ஆடிட்டு கிடந்தோம்ல. கிரிக்கெட்டை உனக்கு அவ்வளவு ஒத்துமையா இருந்தேன். இப்ப என்னடா அமெரிக்கா ஆப்பிரிக்கான்னு வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நாலஞ்சு வருஷமா நீ ஊர் பக்கமா வருது இல்ல, ஊர்ல நடக்கிற ஒரு விஷயத்துக்கும் கலந்து கொடுக்கவும் கிடையாது. ஏம்ல இப்படி கிடைக்க? இப்போ உனக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கடைசியா இப்பயாச்சும் நீ ஊர்ல இருக்கும்போது இந்த கிரிக்கெட் மேட்சாவது ஆடி ஜெயிச்சு கொடுக்கலாம்ல. அதெல்லாம் ஒரு காலம்யா. அதெல்லாம் கல்யாணம் ஆனாலே அப்படியா. எனக்கு அதுல பெருசா விளையாட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நீங்க விளையாடுங்க. ஆட அவனே ஒரு பணக்காரன், அவனுக்கு இந்த ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அசால்ட்டு. அவனுக்கு இந்த கிரிக்கெட் விளையாடிதான் இந்த பணம் சம்பாதிக்கணும் என்ன அவசியம் இருக்கு? அதனாலதான் வரமாட்டேன்னு சொல்லுதான். எனக்கு பணக்காரனா நீ வேணா என்ன என்னை வெறுப்பேத்துற, படுக்காம பேசாம அமைதியா இருப்பீங்களா? நானே பணம் இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம கிடக்கேன். உங்களுக்கே தெரியுமில, எங்க அப்பாவுக்கு கை கால் செத்து போய் கிடக்காரு. அவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் பார்த்து பார்த்து ஏகப்பட்ட பணம் செலவாகி போச்சு. யார் கொண்டு எங்க அக்கா வேற குழந்தை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்கு. கல்யாணம் ஆகி இம்புட்டு வருஷம் ஆகுது, அதுக்கு ஒரு நல்லது நடக்கலையான்னு அது ஒரு பக்கம் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கு. இப்படி ரெண்டு பேருக்கும் பணம் செலவு பண்ணியே சம்பாதிக்கிற காசு பூரா செலவாகி போச்சு. கையில சுத்தமா காசு இல்லை. எங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கே பணம் இல்லாம நானே பயலுகிட்ட கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு கிடக்கேன். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியுங்களா? அப்புறம் ஏன்டா இப்படி பேசுறீங்க? பேரு பேசாம பேசாம அமைதி இருக்குல்ல. என்னது பணம் இல்லையா? அப்ப வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிக்கிறீங்களே, அந்த பணத்தெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் செய்றீங்க? அடே வட்டிக்கு பணம் கொடுக்குறவன் எல்லாருமோ பணத்தை கையிலேயே வச்சுட்டு கிடப்பாவோ? யாராச்சும் வட்டிக்கு வந்து கேட்கும் போது பணத்தை கொடுக்கணும்ல, அப்படியே ரொட்டேஷன் பண்ணிட்டே கிடக்கணும்ல. என்னடா சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க? நான் எப்படா வட்டிக்கு பணம் விட்டேன்? நீ விடல, உங்க அக்கா தானே வட்டிக்கு பணத்தை விட்டுட்டு கிடக்காவோ?
என்னடா சொல்றீங்க? ஆமாண்டா, உங்க அக்கா தானே ஊர் ஃபுல்லா பணத்தை வட்டி கூட்டிட்டு இருக்காவோ. என்னமோ உனக்கு தெரியாத மாதிரி கேட்க. அது சரி, உங்க அக்கா விட்டு வட்டி கூட்டா என்ன, நீ வட்டி கூட்டா என்ன, ஆகமத்துல குடும்பமே ஒன்னா தானே இருக்கீங்க. அப்ப குடும்பமே சேர்ந்துட்டு தானே பணத்தை வட்டி கூட்டிட்டு இருக்கீங்க. அதுதான் அவ அப்படி சொல்றா. ஆமா ஆமா, என் சித்தப்பா கூட உங்க அக்கா கிட்ட தான் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வட்டிக்கு வாங்கியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அஞ்சு ரூபாய் வட்டின்னு கட்டிட்டு தான் கிடக்காரு. என் அக்கா கூட வாங்கிச்சு, ஆனா கடன் அடிச்சு போச்சு.
மாமா, உங்க அக்கா தப்பு பண்ணிட்டு கிடக்காவோ. நீங்க மாசம் மாசம் சம்பாதிச்சு அனுப்புற பணத்தை பூராத்தையும் அவங்க வட்டி கூட்டி சம்பாதிச்சு கிடக்காவோ. நான் சொல்றதை நம்புங்க, இதுதான் உண்மை. தம்பி, நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும். உங்க அக்காவுக்கு இது டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காவோ. அவர் ஐம்பதாயிரம் போல தேவைப்படுது. வாங்கிட்டு இருந்தா கூட, இல்லாட்டி விடு.
ஐயோ மாப்பிள்ள, என்னையா என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு அவசர வேலை, நான் உடனே வீட்டுக்கு போய் ஆகணும். நீங்க எல்லாரும் பேசுங்க, நான் கிளம்புறேன் சரியா? என்ன இவன் வயிறு கீறு கலக்கி பிடிச்சா இந்த ஓட்டம் ஓடுதான். அவன் போனா போலாம் விடு, நம்ம போண்டா வச்சு சாப்பிடுவான், சாப்பிடுங்க. சின்ன பொண்ணு எங்க ஆச்சி ஆளையே காணோம்.
வளகாப்புக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேன்னு போயிருக்காங்க.
இந்த ராத்திரி நேரத்துல நேரம் கட்ட நேரத்திலேயே போகணும், பகல போய் சொல்லலாம்ல.
மணி எட்டு தானேங்க ஆகுது. எல்லாரும் வேலைக்கு போறவங்களா கிடக்காவோ, பொழுது அடைஞ்சு போனத்தேனே வீடு வந்து சேருவாவோ. இந்த மாதிரி நேரமா போனாத்தேனே வீட்டுல எல்லாரும் இருப்பாவோ, எல்லாரையும் பார்த்து சொன்ன மாதிரி இருக்கும். அதுக்கு தான் போயிருக்காங்க ஆச்சி. அது மட்டும் இல்லாம இங்கதான் பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு மட்டும் தான் சொல்றேன்னு சொல்லி போயிருக்கு. பத்து நிமிஷத்துல சொல்லிடும். ஆனா என்ன, பத்து மணி நேரம் உட்காந்துக்கிட்டு ஊர் கதை அந்த கதை இந்த கதைன்னு கதை பேசிட்டு கிடக்கும். விடுங்க, அது சொல்லிவிட்டு எப்போ வருது வரட்டும். இந்தாங்க நீங்க சாப்பிடுங்க.
என்ன அவசரம், ஆச்சியில வந்துட்டுமே, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட போச்சு.
அது அங்கேயும் இங்கேயும் கதை பேசிவிட்டு நேரம் தாண்டி பத்து மணி போல தாங்க வரும். அது வரைக்கும் நீங்க பட்டினி கிடப்பீங்களா? வேலை செஞ்சுட்டு வர மனுஷன் சாப்பிட்டு விட்டு சட்டுப்புட்டுன்னு படுத்து ரெஸ்ட் எடுக்க.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, பாத்துக்கிட்டே போச்சு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, நீ சாப்பிட்டியா?
இல்லைங்க,
என்ன சின்ன பொண்ணு நீ, மாசமா இருக்கிற பொண்ணு கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டு மாத்திரை பத்து போட வேணாமா? முதல்ல நீ சாப்பிடு.
மதியானம் சாப்பிட்டதே நெஞ்சு கறிக்கிற மாதிரி கிடக்குங்க. அதனாலதான் எனக்கு வேண்டாம்னு சொல்றேன் பாத்தீங்க. எனக்கு அந்த அளவுக்கு பசிக்கல. சாயங்காலம் அது இதுன்னு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டேன். அதனால நீங்க சாப்பிடுங்க, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்றேன். நான் போய் கொஞ்சம் வெந்நீர் வச்சிருக்கேன், குடிச்சோம்னா கொஞ்சம் நெஞ்சுக்கு இதமா இருக்கும். நீங்க சாப்பிடுங்க, நான் போய் வாரேன்.
ஏம்மா பசிக்குதுமா.
இருட்டா, இந்த புள்ள உள்ள என்ன பண்ணிக்கிறாங்கன்னு தெரியலையே. மறி குழந்தை, மறி குழந்தை, அம்மாடி. அத்தை சொல்லுங்க அத்தை. எம்மாடி, உள்ள என்னம்மா பண்ணிட்டு இருக்க? எல்லாரும் தட்டு வச்சுட்டு உட்காந்துருக்கோம்ல. தோசை ஊத்திட்டு இருக்கா அத்தை. இதாங்க சாப்பிடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் நான் சுட்டு கொண்டாடுறேன். தோசை ஊத்தி வச்சிருக்கேன், அதனால ஒவ்வொருத்தருக்கும் நான் அப்படியே சுட்டு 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 கொண்டாடுறேன், சாப்பிடுங்க. சரியா, இந்த ரெண்டு தோசையவா ரெண்டு மணி நேரமா சுட்டிட்டு கிடக்க? ம், தோசை சுட வேணாமா? வெந்தது வேகாதமா கொண்டாந்து கொடுத்தா அதுக்கப்புறம் நீங்க தான் நொந்து போயிடுவீங்க. பரவாயில்லையா? ஏமாடி, நான் தான் முதல்ல சொன்னோம்ல, இந்த தோசை எல்லாம் வேண்டாமா, ஒரு இடம் இட்லி வச்சு போட்டு ஒரே பாத்திரத்தோட முடிச்சு விட்டோம்னா குடும்பத்தோட எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம்னு. இப்ப பாருங்க, மூணு பேர் நாங்க உட்காந்துருக்கோம், நீ அடுப்படியில நின்னுக்கிட்டு சமைச்சிட்டு கிடக்க. ஆ, இவ இதெல்லாம் வந்து சங்கடமெல்லாம் கிடக்கு. தோசை ஊத்துறது சாதாரண விஷயம் கிடையாது பாத்துக்க. ஒவ்வொருத்தர் சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிருவாவோ, ஒவ்வொருத்தருக்கு ஏத்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும், ஒவ்வொருத்தருக்கு அஞ்சாறு தோசை கூட சாப்பிடுவோம். நல்லா இருந்துச்சுன்னா என் பிள்ளை பத்து தோசை கூட சாப்பிடுவோம் பாத்துக்க. நீ தோசை சுட ஆரம்பிச்சுனா அதுக்கப்புறம் எப்ப நாங்க சாப்பிட்டு முடிக்கிறது சொல்லு பாப்பா. இதெல்லாம் சரியா வருமா? முதல்ல நீ இட்லி அவிச்சிருந்தோம்னா நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்டுருக்கோம்ல.
ஏற்கனவே உங்க அப்பங்காரன் நான் தான் உன்னை எல்லா வேலையும் ஈட்டு போட்டு செய்ய சொல்றேன், கொடுமைப்படுத்துற வேற. அன்னைக்கு அவ்வளவு தூரம் பேசிட்டு போறாப்ல. இப்போ நீ சமையல் கட்டில நின்னுக்கிட்டு சமைச்சிட்டு இருக்க, நாங்க சாப்பிட்டு கிடந்தோம்னா அப்புறம் அன்னைக்கு அவ சொன்னதேன்னு நெசமாய் கூட. அத்தை தயவு செஞ்சு எங்க அப்பாவை பத்தி பேசாதீங்க. அவர் பத்தி பேசினாலே எனக்கு ஆத்திரமா வருது, உடம்பெல்லாம் அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. பாத்தீங்களாக்க, இன்னைக்கு போய் யாருக்கு தெரியாம அவங்க அப்பனை போய் நைஸா பார்த்து பேசிட்டு வந்துட்டு இப்போ அவங்க அப்பனை பத்தி பேசினா உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுதா.
நானும் கேட்டேன், நீ பேசாம அமைதியா இரு, என்ன போய் சொல்றாலும் சொல்லிக்கிட்டோம்.
இங்க பார்க்கணே, ஆயிரம் இருந்தாலும் அவர் உங்க அப்பா பாத்துக்க, என்னதான் தப்பு பண்ண மனுஷனா பண்ணா தப்பு பண்ண தானே செய்வா. அந்த மாதிரி தான் அவரு தப்பு பண்ணிவிட்டாரு. எனக்கு அவர் ஆகாததே கோமா இருந்தேன், சொந்த அண்ணன் கூட பார்க்காம இம்புட்டு வருஷம் நான் பேசாம கோச்சிட்டு தான் கிடந்தேன். ஆனா இப்ப நான் எதுக்காக சொல்றேன்னா எல்லாம் நல்லதுக்காக தான். இந்த பாரு, கால காலத்துல உனக்கு ஒரு நல்லது நடக்கணும், கல்யாண காட்சி நடக்கும்ல. அப்பா இல்லாம எப்படி அதெல்லாம் நடக்கும் சொல்லு பாப்போம். உங்க அப்பா மேல கோவம் இருந்தா அதெல்லாம் மறந்துரு, மன்னிச்சுவிடு. அவரோட சேர்ந்துட்டு மறுபடியும் ஒன்னா இருக்கிற வழியை பாரு. அதுக்கு பேசாம நீங்க செத்து போயிடுன்னு சொல்லலாம். ஓஹோ, அப்ப கடைசி வரைக்கும் உங்க அப்பாவை நீ பார்க்க மாட்டே, பேச மாட்டே, அப்படிதானே? ஆமா, எனக்கு அந்த ஆள் கூட இருக்கிறதுக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. அவரோட போய் நீ இருந்தேன்னா அதுக்கப்புறம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களை என்னைய சேர்த்தானே தப்பா பேசுவாவா, ஒரு கொலைகாரன் பொண்ணுதான் இவ அப்படின்னு சொல்லி நாளவில் போகும்போது என்னைய பார்த்து பேசுவாங்க. அந்த அசிங்கமோ கேலியோ கிண்டலோ என்னால தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல இருக்க முடியாது. அதுக்கு பேசாம நான் செத்தெல்லாம் போயிடுவேன். இங்க பாருங்கத்தே, இந்த வீட்டுல நான் உங்களுக்கு பாரமா இருந்தேன்னா சொல்லிடுவேன். நான் என் வேலையை பார்த்துட்டு இங்கே போயிடுறேன். அந்த புள்ள இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி சொல்லுத? இன்னொரு முறை இந்த மாதிரி எல்லாம் பேசுறவள வச்சுக்காத. இப்ப நான் என்னத்த தப்பா சொல்லிவிட்டேன்னு சொல்லு பாப்போம். நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுக்கிற நீ நிலைமையில இல்ல போல. சரி அதெல்லாம் விடு. இங்க பாரு மாதிரி கொண்டு உங்க அப்பனை பத்தி பேச மாட்டேன் இனிமேட்டு, சரியா? சரி விடு. நான் உனக்கு ஒரு அத்தை மட்டும் இல்ல, ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து உனக்கு நடக்க வேண்டியது நல்லதெல்லாம் நடத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். கால காலத்துல உனக்கு கொல்ல கல்யாணம் நடக்கணும்ல, அதுக்காகவே எனக்கு தெரிஞ்சவங்கிட்ட இருந்தல ஒரு வரன்னு யாராச்சும் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லிருந்தேன். அதே மாதிரி பஞ்சவனா இருக்காளா, அவன் மாவளை பார்க்கறதுக்காண்டி ஊருக்கு போயிருக்காவோ. அப்ப வந்து யாரோ சொல்லியிருக்காங்க போல, இந்த மாதிரி ஒரு வரன் இருக்கு, மாப்பிள்ளை இருக்கா அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னா, பார்க்க வர சொல்லட்டுமான்னு. நானும் சரி வா வர சொல்லி, பொண்ணு கல்யாண வயசுல பொண்ணு இருந்தா நாலு பேர் வீடு தேடி வரதானே செய்வாவோ கேட்க தானே செய்வாவோன்னு சொல்லியிருக்கேன். அதனால அவளை நம்ம வீட்டுக்கு வர சொல்லலாமா? நீ என்ன சொல்லுத? என்னது கல்யாணமா? என்னைய ஒரு வார்த்தை கூட கேட்காம இந்த கிழவி பாட்டுக்கு அவங்கள கிளம்பி வர சொல்லியிருக்கு. சரி இப்ப என்ன பண்றது? நம்ம வேண்டாம்னு சொல்லணும், அதுக்கப்புறம் நம்மள ஏதாவது சந்தேகப்படுவாளோ. சரி அவங்கள வர சொல்லிடுவோம், இது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கிடுவோம்.
என்னம்மா சொல்ற? அந்த பஞ்சு வந்து ஆண்டியே சொன்னா மாப்பிள்ளை இருக்குன்னு.
ஆமாப்பா, மாப்பிள்ளை அவங்க மாமா ஊர்ல தான் கிடக்கானா. ஆனா அப்பா மழை இல்ல, சொந்த வீடு கிடக்கு, வேற எதுவும் சொத்து பத்தி இல்ல. ஆனா வந்து ஒரு நல்ல வேலையில கிடக்கானா, கை நிறைய சம்பாதிக்கிறானா, பெரியப்பா சித்தப்பான்னு மத்த உறவினர்ல இருக்காங்களா, நல்ல குணம் பிடிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி சொன்னா. நானும் சரி வர சொல்லு பாப்போம், அப்பா அம்மா இல்லைன்னா என்ன, நல்லபடியா நம்ம வீட்டு போனா பாத்துட்டா போதாதா, சரி வர சொல்லி எது இருந்தாலும் மாப்பிள்ளை பொண்ணு ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்ல பார்த்து அவங்க பிடிச்சிருந்துன்னு சொன்னா மேற்கொண்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படியோ ஒரு வழியா இந்த மறி குழந்தை ஒளிஞ்சா. இந்த மாதிரி மறி குழந்தை நீ என்னம்மா சொல்லுத? மாப்பிள்ளை வீட்டுக்கார வர சொல்லுவா? மாட்டேன்னு சொன்னா என்ன விடுவா போறீங்க? ஆனாலும் அத்தை, இவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு எதுக்கு இப்ப கல்யாணம்? இவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு கல்யாணம் பண்ற அளவுக்கு அப்படி என்ன அவசரம் சொல்லுங்க பாப்போம். அவசரம் இல்லம்மா, அவசியம். பொம்பளை பிள்ளைய பிறந்தாலே இன்னொரு வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும், கல்யாணம் ஒண்ணு நடந்து தானே ஆகணும். உனக்கு இப்ப மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சதானே கால காலத்துல ஒண்ணு செட் ஆகும். அதானே நம்ம ஒண்ணு பார்க்க ஆரம்பிச்சா அது உடனே முடிஞ்சிடாது. எப்படியும் ஒண்ணு ரெண்டு மூணுன்னு நமக்கு யாருன்னு எழுதிருக்கோ அதுதான் நடக்கும். அதுக்கு இல்ல அத்தை, எங்க அம்மாவும் இல்ல, எங்க அப்பகாரனும் எனக்கு சரியில்லை. இப்ப கல்யாணம்னு வச்சா கேப்பாவுல, எல்லாம் கேள்வி கேப்பாவுல. பொண்ணோட அப்பா யாரு, அண்ணன் தம்பி யாரு, என்ன உறவு, என்ன ஏது, எப்படிப்பட்டவங்க எல்லாம் விசாரிக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு அப்பான்னு தெரிஞ்சா கண்டிப்பா என்னை யாரு ஏத்துக்குவா சொல்லுங்க பாப்போம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க அப்பா என்ன கொலைய குத்தமா பண்ணிவிட்டா? இந்த மாதிரி அந்த அளவுக்கு ஒண்ணும் கிடையாது, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா? அவங்கள வர சொல்றேன் பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு விஷயத்தை பேசுவோம் சரியா? இன்னும் நாலஞ்சு பேர்கிட்ட சொல்லி விட்டுருக்கேன், எந்த வரனு எப்படி வருது, எந்த மொழியிலிருந்து உனக்கு வருதுன்னு பாப்போம். சரி கத்த, உங்க விருப்பம். என்னது இது? ஏதோ கலக்கிற வாசனை வருது.
அட ஆமாம்மா, ஸ்மெல்லு எப்படியா வருது?
ஐயோ, நான் தான் அடுப்புல தோசை ஊத்திட்டு வந்திருக்கேன், அதான் தீஞ்சு போச்சு போல இருக்கே. நல்ல பொண்ணு இவ, அடுப்புல தோசை வச்சுட்டு தீய வச்சு இங்க வந்து உட்காந்து கிடக்கா. தோசை வச்சிருக்கணும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதே.
கடைசியில எனக்கு தீஞ்சு போட தோசை தானா போச்சு.
எம்மாடி பச்சைக்கிளே அழுகத்த, நம்ம வீட்டுல ரெண்டு தோசை கல்லு கிடக்குல, போய் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் தோசை கல்லை வச்சு சீக்கிரமா சட்டுப்புட்டுன்னு தோசை சுட்டு எடுத்துக்கிட்டு வாவோம். எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம் போ. சரி கத்தே.
ஏம்மா மாப்பிள்ளை பத்தி எதுக்கும் ஒரு தரம் நல்லா விசாரிச்சு பாருமா. அக்கம் பக்கத்துல எல்லாம் இப்பெல்லாம் ஆளுகளை நம்பவே முடியல பாத்தீங்க. அதுக்கப்புறமா டீ என் மாவ வாழ்க்கை நீங்களே கெடுத்து போட்டீங்க, அவங்க அப்பா நம்ம மேல பழி போட்டு போறா.
முதல்ல அவங்க வரட்டும்டா, முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையும் விசாரிச்சே வச்சிருக்கேன். முதல்ல வரட்டும், பிடிச்சிருக்குன்னு சொல்லட்டும், மேற்கொண்டு அதுக்கப்புறம் என்னென்ன விசாரிக்கணுமோ அப்படி விசாரிச்சுப்பா.
ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு உக்காந்துருக்க? வாமா போய் சாப்பிடுவோம்.
ஒண்ணு வேண்டாப்பா சாமி, ஏற்கனவே உன் பொண்டாட்டி மூஞ்சி உருன்னு வச்சிருக்காக்கா, இதுல சோறு வேற எனக்கு ஒரு கேடு. நான் பட்னியா கறந்து வேணா கறந்துட்டு போறேன், நீங்க போய் சாப்பிடுங்க போங்க.
ஏம்மா ஏம்மா அப்படி பேசுறீங்க? மத்தியானம் நடந்து போன விஷயத்தையே மனசுல வச்சுட்டு இருக்கீங்க. உண்மையை சொல்லப்படா உன் மவன் நான் தான் கோவப்படணும் பாத்துக்க. மத்தியானத்துக்கு உப்புமா போட்டு என்னைய வேலைக்கு அமுச்சு விட்டுருக்கேன். நான் தான் மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு உட்காந்து கிடக்கணும். ஆனா இந்த வீட்டுல இப்ப நீங்க ரெண்டு பேரும் மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. அவ ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம். ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கிய? இந்த பாரு, நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. சரி விடு, வந்து சாப்பிடுவாமா.
வேண்டாப்பா வேண்டாம், உன் பொண்டாட்டி வேண்டாம் வரப்ப எனக்கு சோறு போடுறது எனக்கு வேண்டாம் பாத்துக்க. நான் என்ன இந்த வீட்டுல இருந்து தங்கத்தையா வயிறத்தையா கொண்டு போய் கொடுத்துட்டேன், தமா துண்டு குழம்பு கொண்டு போய் கொடுத்தேன், அதுக்கு என்ன குதி குதிக்கிறா உன் பொண்டாட்டி?
ஏம்மா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அந்த பொம்பளையோட சவகாசம் வேண்டாம்னு தானே சொல்லுதா, வேற என்ன சொல்லுதா சொல்லுங்க பாப்பா.
இங்க பார்த்தா உலகா எப்பவுமே ஒருத்தங்களை வேண்டாம் வெறுப்ப பார்த்தோம்னு வச்சுக்க, அவங்க கடைசி வரைக்கும் நமக்கு ஆகாதவங்கள தான் கிடப்பாவோ. அந்த பொம்பளை அப்பாவி ரொம்ப நல்லவ பாத்தீங்க. அவ கதையெல்லாம் கேட்க கேட்க எனக்கே அழுகையா வருது. அவ்வளவு சோக கதையை சொன்னா பாத்தியா? புருஷக்காரனும் தோட்டி விட்டுட்டா, புள்ளுக்காரனும் வேட்டி விட்டுட்டா, மருமக மாசமா இருக்காங்கன்னு மனசு அடிச்சுக்கிட்டு இப்ப மருமக வீட்டுக்கு எதிரில் வீடு வாங்கி கொடுத்துறேன் கட்டு கிடக்கா. சோறு தண்ணி இல்லாம காஞ்சி போய் கிடக்கா, கையில ஒரு வேலையும் இல்ல காய்ச்சி இல்லைன்னு கஷ்டப்பட்டு கிடந்தா. சரி இருட்டி அம்மா என் மருமக குழம்பு வச்சிருக்கா கொண்டாந்து குடிக்கேன்னு சொன்னேன். இதுல என்ன பெரிய குத்தம் கண்டுபிடிச்சா தெரியல. அதுக்கு அவ்வளோ குதி குதிக்கிறா வானத்துக்கும் பூமிக்கும் உன் பொண்டாட்டி. உன் பொண்டாட்டி மட்டும் அவ கூட இருக்கிறவளுக்கு குண்டா குண்டாவை குழம்பு என் சோத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கல. அவ்வளவு ஏன் அந்த சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுல தானே வந்து உட்காந்து ஓசியில சோறு துணுட்டு போவா. ஒரு அண்டா சோறு குண்டா சோறு துணுப்பிட்டு கிணத்துல போட்டு கொண்டு போவா. அதெல்லாம் நான் மறந்து விட்டாலே என்ன? உன் பொண்டாட்டி அப்பையில என்ன சொல்லுவா? ஆ உடுங்க அப்பா மல்ல பிள்ளை சாப்பிட்டுட்டு போட்டோம், அவங்க ஆயா எது கஞ்சியை காய்ச்சி கொடுக்குது, அதனால நம்ம வீட்டுல வந்து வாய்க்கு ருசியா சாப்பிடுது, உடுங்க அத்தை அப்படின்னு சொல்லுவா. நானும் அப்பெல்லாம் அமைதியா கேட்டுக்கிட்டேன். கேட்டனா சொல்லு பாப்பா, அவ மட்டும் அடுத்தவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கலாம், அது மட்டும் தான தர்மம். நான் கொஞ்சோண்டு கிள்ளி கொடுத்ததுக்கு கொலை குத்தம் பண்ண மாதிரி உன் பொண்டாட்டி வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறான்.
ஏம்மா, நம்ம சோக கதையை இன்னொருத்தங்க கிட்ட சொல்றதுனால ஒன்றும் ஆக போறது கிடையாது, எதுவும் மாற போறது கிடையாது. அவங்க அப்பா வேணா இருக்கட்டும், அதுக்கு மேல வேணா இருக்கட்டும், நமக்கு வேண்டாம் பாத்துக்கியா. ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்க, அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்ற, சரி கூட நல்லவங்களாவே இருந்துட்டு போட்டோம். இப்போதான் நீ பேச ஆரம்பிச்சிருக்கே. ஆனா அதுக்குள்ள பாரு, நம்ம வீட்டுல பூகம்பமே வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. மாமியார் மருமக நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா கடந்தீங்க, மனசு போல ஒத்து போயிருந்தீங்க. இப்போ ஆளுக்கு ஒரு மூலையில கிடைக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு சொல்லுங்க பாப்போம். ராணி அவங்கள பத்தி எவ்வளவோ சொல்லியிருக்கு, அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த அம்மா வீட்டுக்கு நீ போயிட்டு வந்ததுக்கே நம்ம வீட்டுல ரெண்டா பிளந்து கிடக்கு. இதுல இருந்தே தெரிஞ்சுக்க, யாருக்கிட்டயும் அளவா தான் பேசணும். அளவுக்கு மீறி பேசினா அது நமக்கு தான் ஆபத்து.
ஆமாடா, உன் அம்மா சொன்னா சரின்னு சொல்லாத, உன் பொண்டாட்டி சொன்னா மட்டும் சரி சரின்னு பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிக்க.
நீ இதை தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். இந்த பாரும்மா, ராணி சொல்றது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனா உன் நல்லதுக்கு தான் சொல்லுறேன். நீ மட்டும் அந்த பொம்பளைக்கிட்ட அதிகமா சவகாச்சும் வச்சுக்காத, அங்க போற வழி வச்சுக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன். பார்த்து நடத்திக்க. நம்ம வீட்டுக்கு தான் அதுக்கப்புறம் கடைசியில சேதாரம், ஞாபகம் வச்சுக்க. வாமா, வந்து இப்ப வந்து சாப்பிடு வா.
எனக்கு ஒண்ணும் வேணாம் போ.
இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியே மறுபடியும் வேண்டான்னு சொல்றியம்மா. உனக்கு வெளியே வந்து சாப்பிட்றதுக்கு சங்கடமா இருந்தா சொல்லு, நானே சாப்பாடு போட்டு வந்து இங்க கொண்டாந்து கொடுத்துக்கிறேன், சாப்பிடுவேன்.
எதுக்கே அப்புறம் உன் பொண்டாட்டி உங்க அம்மா இங்க வந்து சாப்பிட மாட்டாவளா? உள்ள உட்காந்து சாப்பிடுவாளா? சாம்பார் ஒரு தரம், சோறு ஒரு தரம், தண்ணி ஒரு தரம்னு ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு முறையும் எடுத்துட்டு போய் கொடுக்கணுமா அவங்களுக்கு அப்படின்னு கேப்பா. இதுல எனக்கு தேவையா?
ஐயோ, எந்த பக்கம் போனாலும் முட்டுச்சவர்னா நான் என்ன பண்றது? ஏம்மா, அதுல ஒண்ணும் சொல்ல மாட்டா, நீ இங்கனே இரு, நானே உனக்கு சாப்பாடு போட்டு கொண்டாடுறேன்.
அந்த பொம்பளை கூட பேசுன வரைக்கும் அவன் நல்லவளாதான் தெரியா. இது போனா போதுன்னு சோறு கொண்டு போய் கொடுத்தேன், அது ஒரு தப்பா? இப்படி ஆள் ஆளுக்கு வந்து பேசுற ஆளுக்கும். சை மக்களே, நீங்களே சொல்லுங்க. ஆ, தானத்திலே தெரிஞ்சதானோ என்னதானோ அன்னதானம் தானே. அந்த அன்னலட்சுமிக்கு நான் ஒரு அன்னதானம் செஞ்சேன், அது தப்பா? தப்பா? அவ எவ்வளவு பெரிய அப்பாவியா கிடக்கா. ஆ, எதை போனா போது நல்லபடியா சாப்பிட்டுட்டுமேன்னு சொல்லி சாப்பாடு கொண்டு போய் கொடுத்ததுக்கு எப்படி சண்டை வலிக்கிறாங்கன்னு பாருங்க மக்களே, நீங்களே பாருங்க. யார் மேல என்ன தப்புன்னு நீங்களே சொல்லுங்க.